நேயர்களே வணக்கம். நாம் இப்போ பா பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக கோச்சார ரீதியாக பொதுப்படையான பலன்கள், அதாவது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பயிற்சி தான் இதை தான் பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அது போக எங்களுக்கு ஒரு மனசில் எங்கள் ஒரு சேனலில் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எண்ணம் தோன்றுச்சு, நம்ம நேயர்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணுனா என்ன, எத்தனையோ எத்தனையோ கஷ்டத்தில் இருக்காங்க, நம்மளால் முடிந்த உதவி ஏதாவது ஒன்று பண்ணலான்னு நாங்கள் யோசித்தப்போ, லக்னம் இருந்தால்தான் தனிப்பட்ட முறையில் நான் பதில் சொல்ல முடியும். ஆகையினால் உங்களுடைய நட்சத்திரம், ராசி, லக்னம் இதை கூட வாழ்க்கையில் எத்தனையோ நமக்கு சந்தேகங்கள் இருக்கலாம், எல்லாத்திற்கும் நம்ம விடை அளித்து கொண்டு இருக்க முடியாது. முக்கியமான ஒரு கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும், இது இருந்தால் போதும், இது தெரிஞ்சுருந்தா போதும் அப்படின்னு நினைப்போம், நானாக இருந்தாலும் சரி. இப்போ முக்கியமான ஒரு கேள்வி உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த கேள்வியை எங்களுடைய இந்த தொலைக்கா இந்த பதிவில் கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து அதை பதிவு பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னத்தை வச்சு உங்களுக்குண்டான கேள்விக்குண்டான விடையை கூடிய சீக்கிரம் நாங்கள் எங்களுடைய தொலைக்காட்சியில் வீடியோ பதிவாகவே நாங்கள் போடுவோம். இப்படி நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய கேள்விகளுக்கு உண்டான விடையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவசியம் நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தினா தான் நான் எப்போ போடுறேன், எப்போ அது வீடியோவாக வருதுங்கிறது உங்களுக்கு தானாக முன்னாடி வரும். அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து நாங்கள் வந்து இலவசமாகவே உங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் நம்ம நேயர்களுக்கு அப்படின்னு. ஏன்னா எல்லாரும் நிறைய கஷ்டங்களுடையும் பல கேள்விகளுக்கு விடை தெரியாமலும் இருக்கும். அதனால் இது ஒரு உதவி செய்யலாம்னு சொல்லித்தான் இந்த ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். ஆனால் இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் கண்டிப்பாக உங்கள் ராசி, நட்சத்திரம், லக்னம் மற்றும் கேள்விகளை கமெண்ட்ஸில் பதிவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அந்த பதிலையும் பெற்று அதற்கு தகுந்த மாதிரி தங்களுடைய வாழ்வை மாற்றிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இவ்வளோ நாளாக நாலாம் இடத்துல இருந்து பலவிதமான இடையூறுகள், கஷ்டங்கள், இடமாற்றம், சனியும் பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி, உங்கள் ராசியிலே சனி இருந்தார். இந்த மாதிரி இவ்வளவுதான் துன்பம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லாத அளவு இருந்து மிக மிகச் சிறப்பு. கவலையப்பட வேண்டாம். தன்னால் பட்ட கஷ்டத்துக்கு விமோசனம் வந்தாச்சு. தைரியமாக நிமிர்ந்து உட்காரலாம். கெட்டவர்கள் விட்டு விலகிடுவாங்க. இவ்வளோ நாளாக எவன் நல்லவன் எவன் கெட்டவனே நம்மளால் ஃபில்டர் பண்ண முடியாமல் இருந்தது. சகல துறைகளிலும் முன்னேற்றம் மட்டுமே காணும் அப்படின்னு போட்டிருக்காரு. இது வந்து பொதுவாக இந்த ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவான் வரும்பொழுது ஸ்தான பலன், வெளியூர் பிரயாணங்கள் மூலம் நன்மை, எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறக்கூடிய அமைப்பு கும்பராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி பலன்கள் நூற்றுக்கு நூற்றம்பது சதவிகிதம் நன்மைகள். ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுல வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குரு பரமநேசா, கிரக தோஷமின்றி கடாட்சித்து அருள்வாய். குரவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள்.
பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் குரு பகவான் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அது சமயம் நமது பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள், என்னென்ன நன்மைகளை நாம் அடையப் போகிறோம், இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்திலிருந்து விடுபடப் போகிறோமா, இந்த மாதிரி பல கேள்விகளோடு நம்ம இருப்போம். அவையெல்லாம் தான் எப்படி இருக்கும், என்ன நன்மைகள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். அதுவும் போக நவ கிரகத்தில் மிகவும் முக்கியமான ஒரு தெய்வமாக கருதப்படக்கூடியவர் குரு பகவான். குரு என்றாலே இருளை போக்கி ஒளியை தரக்கூடியவர் என்று அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டங்கள், அதான் இருள். அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலக வேண்டும் என்றால் குரு பார்வை இருந்தால், குரு அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஒரு திருமணமாகட்டும், குழந்தை பேராகட்டும், உத்தியோகமாகட்டும், கல்வியாகட்டும், தொழிலில் முன்னேற்றமாகட்டும், ஒரு வளர்ச்சி அப்படின்னாலே குரு இருந்தால் தான் அந்த வளர்ச்சி கிடைக்கும். செடிக்கு எப்படி தண்ணி ஊற்றி உரம் போட்டால் தானே வளருது, சும்மா செடி வச்சா வளராது. அப்போ அந்த உரமாகவும் தண்ணியாகவும் இருந்து அந்த செடியை வளர்த்தக்கூடியவர் தான் குரு பகவான். இப்போ நம்ம வாழ்க்கையை வளர்த்தக்கூடியவர், முன்னேற்றக்கூடியவர், உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு போகக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் நவகிரகத்தில் மிகவும் முக்கியமான கிரகமாக கருதப்பட்டு எல்லாராலும் போற்றப்படக்கூடியவர் குரு பகவான். நிறைய சொல்லிகிட்டே போகலாம். குருவை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், அதுக்கே ஒரு பதிவு வேணும். அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் இந்த பயிற்சியின் மூலமாக நமது பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் என்பதை நாம் இப்போ விரிவாக காண்போம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு வருகின்ற மே மாதம் பனிரெண்டாம் நாள் அன்று குரு பகவானாகப்பட்டவர் இந்த ரிஷபராசியிலிருந்து இந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இப்போ இந்த ரிஷபத்திலிருந்து இங்கே மிதுனத்துக்கு பயிற்சியாகும் பொழுது நம்ம ராசியான கும்பம் அப்படிங்கிறது இங்கே இருக்கு. நமக்கு என்ன பண்றாரு, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். இவ்வளவு நாளாக நாலாம் இடத்துல இருந்து அர்த்தாஷ்டமம், அர்த்தம்னா பாதி, அஷ்டமம்னா எட்டு, எட்டுல பாதி நாலில் இருந்து பல துன்பங்களை கொடுத்து வந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வருவது நன்மை, ஸ்தான பலன்ல நன்மை, பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். இவ்வளவு நாளாக நாலாம் இடத்துல இருந்து பலவிதமான இடையூறுகள், கஷ்டங்கள், இடமாற்றம், சனியும் பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி, உங்கள் ராசியிலே சனி இருந்தார், இந்த மாதிரி இவ்வளவுதான் துன்பம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லாத அளவு இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா பயிற்சியாய் சனியும் பயிற்சியாகிறாரு, குருவும் நல்லது பண்ண போகிறார். இப்போ ஓரளவு நிம்மதியாக அப்பாடான்னு கோரலாம். ஏன்னா சொல்ல முடியாத கஷ்டங்கள் பட்டிருக்கீங்க. ஜாதக ரீதியாக இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் என்னென்ன கஷ்டப்படுத்தும் பாடுபடுத்துங்கிறது. அதனால் இதை தாண்டி வர்றதுங்கிறது பெரிய விஷயம். இப்போ ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவான் வருவதனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத நமது முன்னோர்கள் புலிப்பாணி சித்தர், யவனேஸ்வரர், மாண்டில்ய மகரிஷி, இந்த மாதிரி ரிஷிகளும் முனிவர்களும் என்னென்னலாம் அந்த காலத்தில் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாவே சொல்லிட்டு போயிருக்காங்க. பூபதியும் ஐந்தில் ஏற பிரபுக்கள் சேவை கீர்த்தி. பூபதினா குரு பகவான் ஐந்தாம் இடத்துல ஏறும் பொழுது ராஜாவே நமக்கு சேவை செய்வாங்களாம், பிரபுக்களே வந்து நமக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எடுத்தோடனே என்ன சொல்கிறாங்க, ஸ்தான பலனுக்கு இது வந்து இடத்திற்குண்டான பலன், ஐந்தாம் இடத்திற்குண்டான பலனை சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்வை இருக்குது, குரு எங்கெங்கே பார்த்தால் என்னென்ன நன்மைங்கிறது ஒரு பலன் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஸ்தான பலன் ஐந்தாம் இடத்திற்கு வரும்பொழுது புத்திர லாபம் எடுத்தோடனே வாரிசுகள் இல்லாதவர்களுக்கு வாரிசு, ஐந்தாம் இடம்ங்கிறதே புத்திரஸ்தானம் தான். அதில் ராகுவோ கேதுவோ இந்த மாதிரி ஒரு நீச்ச கிரகங்கள் இருந்தால் புத்திரம் லேட்டாகும், தாமதமாகும், கிடைக்காம போகும். இதுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது கண்டிப்பாக வாரிசு பாக்கியம், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது அவசியம் ஏற்படுது. நல்லவர்கள் சேர்க்கை, கெட்டவர்கள் விட்டு விலகிடுவாங்க. இவ்வளோ நாளாக எவன் நல்லவன் எவன் கெட்டவனே நம்மளால் ஃபில்டர் பண்ண முடியாமல் இருந்தது. இப்போ இந்த காலகட்டத்தில் கெட்டவர்களை ஒதுக்கிவிட்டு நல்லவர்களை மட்டும் நம் சமீபத்தில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நேரம். நல்லவர்களுடைய யோஜனைகளை கேட்போம், அவர்கள் சொல்லபடி நடப்போம், அதன் பிரகாரம் நாமும் நல்லவனாவோம். அந்த மாதிரி அமைப்பை கொடுக்கிறார். திருமண யோகம் ஏற்படும், தடைப்பட்ட திருமணங்கள் நிச்சயிக்கப்படும், விரும்பிய வரனை அடையக்கூடிய அமைப்பு. லவ் மேரேஜ், கல்யாணமே ஆகாமல் தடைப்பட்டவனுக்கு கல்யாண காலம் வந்தாச்சு, திருமண யோகம் அப்படிங்கிறது விரும்பிய வாழ்க்கையை வாழலாம், அந்த மாதிரி அமைப்பு கொடுக்கிறார். மருத்துவமனை செலவுகள் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலம் ஐந்தாம் இடத்துல குரு வரும் பொழுது. சகல துறைகளிலும் முன்னேற்றம் மட்டுமே காணும் அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்து பொதுவாக இந்த ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவான் வரும் பொழுது ஸ்தான பலன். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா நன்மை தான். பார்வை அடுத்தது குரு பகவான் அங்கிருந்து எங்கே பார்க்கிறார்? குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது முதல்ல ஐந்தாம் பார்வையாக இங்கே துலாத்தை பார்க்கிறார். நம்ம ராசியிலிருந்து பார்த்தோம்னா பன்னிரெண்டு பதினொன்று பத்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் லாபஸ்தானம், பாக்கியஸ்தானம், அதுவும் நன்மை. தொட்டது துலங்கும், என்ன எதை தொட்டீங்கனாலும் அதில் வெற்றி தான், எது கேட்டாலும் கிடைக்கும், நினைத்தது நடக்கும், என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார் உங்களுக்கு இங்கிருந்து. அப்போ பலவிதமான நன்மைகள். வீடு வாங்கலாம். மெயினாக ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வந்தால் தான் வீடு மனை பாக்கியங்கிறது கிடைக்கும். வீடு வாங்கலாம். ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசை, வாடகை வீட்டிலே இருக்கேன், கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். இந்த கும்பராசி அதுவும் கடந்த ரெண்டரை வருஷமாலாம் பாவப்படாத துயரத்தில் இருந்தீங்க ஜென்மச்சனியோட. அதுக்கெல்லாம் ஒரு விமோசனமான ஒரு நேரம் குரு பார்வைப்படுது. ஒன்பதாம் இடம் குரு பார்க்க கோடி நன்மை. இப்போ வீடு வாங்கலாம். இழந்த வீட்டை அடமானம் வச்சுருப்பீங்க, அதெல்லாம் நடந்திருக்கும், அதெல்லாம் திருப்பலாம். நகை நட்டுக்கள் அடமானம் வச்சுருந்தா அதை திருப்பலாம். திடீர் யோகம், வெளிநாடு போகலாம். திடீர்னு பண வரவு. இப்போ நமக்கு லட்சக்கணக்கில் செலவு கடன் இருக்குது, எப்படி திடீர்னு செலவாகணும்? இந்த மாதிரி திடீர்னு அதற்குண்டான யோகம் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த மாதிரி ஆறு மாதம் வெளிநாட்டில் வேலை, மாதம் அஞ்சு லட்ச ரூபா சம்பளம்னு கூப்பிட்டா போகாமல் இருப்போமா? அந்த மாதிரி அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு பாக்கியம், அந்த யோகம்லாம் திடீர்னு கிடைக்கும், கதவை தட்டி வரும். அந்த மாதிரி ஒரு நேரம். அப்போ இருக்கக்கூடிய கடன்களை அடைக்கக்கூடிய அமைப்பு, புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத அந்த ஒன்பதாம் இடத்திற்கு பாக்கியஸ்தானத்துக்கு வரும்பொழுது கொடுக்குறார். குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்குறார். வம்ச விருத்தி ஏற்படும். நமக்கோ நம்மளுடைய வாரிசுகளுக்கோ இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுது. அதுக்கு அடுத்தபடியாக குருவனுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பதினோராம் பார்வை. அது என்ன விசேஷம்? பதினோராம் பார்வைங்கிறது அதிக லாபத்தை கொடுக்கக்கூடியது. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள், இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகிறது, தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றம். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த நகை வியாபாரிகள், உலோகத் தொழில் பண்ணுறவங்க, விஸ்வகர்மாக்கள், உலோகத் தொழில் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஈயம், பித்தளை, இரும்பு, காப்பர், சில்வர், ஸ்டீல் இதெல்லாமே உலோகத்தில் தான் வரும். தங்கம், வெள்ளி இந்த மாதிரி தொழிலில் வேலை செய்யக்கூடியவர்கள், அதில் அந்த துறையிலே இருக்கக்கூடியவர்கள் மிகச்சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில். அதே மாதிரியே வஸ்திரத்துக்கும் பதினோராம் இடம் தான் அதிபதி. நான் அது முதல்ல சொல்லியிருக்கேன். பருத்தி, பட்டு, பஞ்சு, ஜவுளி, நூல் இந்த மாதிரி இதில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க மிகச்சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். ஏன்னா இந்த ப குரு பலன் அப்படிங்கிறது எளிய, அவர் வந்து பேதம் பார்க்க மாட்டார். எளிய தொழில் பண்ணுறவங்க பெரிய தொழில் பண்ணுற வரைக்கும் நன்மைனா நன்மை தான், நாம் புரிஞ்சுக்கணும். அப்போது அனைத்து துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் மிகச்சிறப்பானதொரு யோகத்தை கொடுக்குறார். அதை விட ஒரு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியவே பார்க்குறார் குரு பகவான். அங்கிருந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் பார்வையை மிகச்சிறப்பு. எடுத்த காரியத்தில் வெற்றி, தடைகள் நீங்கும், கவலைகள் நீங்கும், வீட்டில் புதிய மகிழ்ச்சி, வெளியூர் பிரயாணங்கள் மூலம் நன்மை, எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறக்கூடிய அமைப்பு, திருமண யோகம், குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, வீடு, மனை, வாகனம் வசதிகள், தொழில் முன்னேற்றங்கள், கடன் நிவர்த்தி, மருத்துவ செலவு சீராகும், உடல் நலம் தேரும், இதெல்லாமே அவர் கொடுத்துறாரு. அப்போ பார்வையிலும் பார்வையிலும் நன்மை, ஸ்தானத்திலும் நன்மை. கும்பராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி பலன்கள் நூற்றுக்கு நூற்றம்பது சதவிகிதம் நன்மைகள். மிக மிகச் சிறப்பு. கவலையப்பட வேண்டாம். தன்னால் பட்ட கஷ்டத்துக்கு விமோசனம் வந்தாச்சு. தைரியமாக நிமிர்ந்து உட்காரலாம், தைரியமாக இருக்கலாம். இருந்தாலும் சனிக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு அர்ச்சனை. நீங்கள் ஏன்னா கும்பராசிக்கு சனிதாதிபதி, அந்த அன்னைக்கு சனி சனிக்கிழமை அன்னைக்கு குருவுக்கு அர்ச்சனை பண்ணீங்கன்னா மாற்றங்கள் சிறப்பாக இருக்கும். குரு பகவானுக்கு சனிக்கிழமை என்று ஒரு அர்ச்சனை உங்கள் பெயர் நட்சத்திரத்துக்கு ஆலயம் சென்று அர்ச்சனை வழிபாடுகள் செய்து வர இன்னும் நமக்கு குரு பகவான் நன்மைகளை வாரி வழங்குவார் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.